தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான செய்தி குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். இந்த காணொலி வாயிலாக நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையாலுமே உளப்பூர்வமாக யார் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது குறித்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கையும் வெளியிட்டிருக்காருங்க. அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தேசிய புலனாய்வு முகமை, அதாவது என்ஐஏ வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் சோதனை செய்திருக்காங்கல்ல, அதனை ஜனநாயக ஆற்றலாக வந்து நிறைய பேர் கண்டிச்சிருக்காங்க. அவர்களுக்கு அன்பும் நன்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்காரு. அது யார் யார் அப்படிங்கிறத தான் இந்த அறிக்கையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாசிச பாஜக அரசு தமது அரசியல் ஆக்கிரமிப்புக்காக இடையூறாக உள்ள ஜனநாயக அமைப்புகள் மீது அதிகார கொடுங்கரம் கொண்டு தாக்குதல் நடத்துவது அண்மை காலமாக தொடர்கதையாகிவிட்டது. அந்த வகையில் மக்களாட்சி பாதையில் அறிவாயுதம் ஏந்தி தமிழ் மொழி காக்கவும் தமிழ் மண்ணின் வளங்களை காக்கவும் வருங்கால தமிழிளம் தலைமுறைகள் நலத்திற்காகவும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் அச்சுறுத்தும் நோக்கத்தில் இந்திய ஒன்றியத்தை ஆளும் மோடி அரசு தனது கைப்பாவையான தேசிய புலனாய்வு முகமை, அதாவது என்ஐஏ மூலம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை என்ற பெயரில் நடத்தியுள்ள அரசியல் பழிவாங்கும் போக்கினை கண்டித்துள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத் தலைவர் அண்ணன் வினோத் அவர்களுக்கும், மூத்த பத்திரிகையாளர் ஏகலைவன் அவர்களுக்கும், மூத்த பத்திரிகையாளர் ஐயாநாதன் அவர்களுக்கும், நடிகை சமூக செயற்பாட்டாளர் கஸ்தூரி அவர்களுக்கும், ஊடகவியலாளர் தம்பி வளர் மெய்யறிவான் அவர்களுக்கும், தம்பி கிஷோர் கே சாமி அவர்களுக்கும் எனது அன்பினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த என்ஐஏக்கு எந்த இடத்திலும் நாம் தமிழர் கட்சி பயந்த மாதிரி நமக்கு தெரியல. இன்னைக்கு கூட இடும்பவனம் கார்த்தி அவர்களும் விஷ்ணு அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை செய்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் சிரித்த முகத்தோடு தான் உள்ளே இறக்கிறாங்க. நேற்றைய தினம் நடந்த அந்த விசாரணையும் சாட்டை துரைமுருகனும் கூட இருந்த இசைமதிவாணன் மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் இலகுவாகத்தான் இதை பார்த்தார்கள். இது அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறதோ இல்லையோ அதற்கான விடயம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னும் போது கொஞ்சமாவது ஒரு அந்த இடத்துல அரசியலுக்காக இல்லைனாலும் நம்முடைய இனத்தை சார்ந்தவன் நம்முடைய கூட இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி ஒரு பயத்தை முறுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசக்கூட இங்கே யாரும் இல்லைங்கிறது தான் வருந்தத்தக்க நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள இத்தனை நபர்களுக்கும் நாமும் நம்முடைய சார்பாகவும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டிடுங்க.